Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காந்திமதி முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, அரசிக்கும் குமாருக்கும் நிஜமாவே கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குதானே, முறை பொண்ணு முறை பையன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று தான் இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், கோமதி வீட்டில் நான் பேசுகிறேன் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் முத்துவேல் வந்து இதுக்கு ஒத்துக்கிறதில்ல, பொறுமையாக இருக்காரு. அதுக்கப்புறம் சக்திவேல் கிட்ட போய் கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஏற்கனவே இந்த பிரச்சனையை பற்றி கோமதி என்கிட்ட வந்து பேசினா, உங்கள் வீட்டு பையனால் எங்கள் வீட்டு பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்கள் உங்கள் வீட்டு கல்யாணத்தில் உங்கள் பையன் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவள் என்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டா. தங்கச்சியாக இல்லாட்டினாலும் ஊரில் ஒருத்தி, அதுவும் நம்ம எதிர்த்த வீட்டில் இருக்கிறாங்க, அந்த ஒரு எண்ணத்தினாலையும் எப்படியுமே ஒரு பொண்ணை வச்சு குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறது கேவலமான விஷயம் அப்படின்னும், நீங்கள் அதில் எந்த விதத்துலையுமே தலையிடக்கூடாதுன்னு உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல, ஆனாலும் நீங்கள் பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு எவ்வளோ பெரிய மோசமான விஷயத்த பண்ணியிருக்கிறீங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும், அவள் எப்படி வந்தா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அரசி திரு திருன்னு முழிக்கிறாங்க. குமாருமே வந்து பயப்படுறாரு. எப்போவுமே வந்து முத்துவேல்னாலே அவருக்கு கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். அரசி கிட்ட கேட்குறாங்க, நீயாவது சொல்லு, அன்னைக்கு ஏன் அவன் கூட போன, நீ தான் உன் வீட்டில் பண்ண வைக்கிற கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறல்ல, அந்த முடிவில் தான் இருந்தேன்னு சொல்கிறல்ல, அப்புறம் எப்படி இவனை தேடி போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே குமாரை பார்த்து அரசி முறைக்கிறாங்க. அங்கே என்ன பார்வை, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையா, நான் சும்மா தான் சொன்னேன், நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன், எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணன் எந்த விதத்துலையும் குமார்கிட்ட அடி வாங்கக்கூடாது, எங்கள் அண்ணன் புருஷனை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொய்யை சொன்னேன்னு போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு அந்த அவசியமே கிடையாது, நான் உண்மையை சொல்லிடுறேன், உங்கள் பையன் என்ன பண்ணாருங்கிறத உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லு, அப்படி என்ன பண்ண அவன் அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. அப்போ அரசி சொல்கிறாங்க, என நானும் அவரும் நெருக்கமாக ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கிட்டதில்லை, ஆனால் ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னும், நாங்கள் ரெண்டு பேரும் நெரு நெருக்கமாகலாம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோ எல்லாத்தையும் ஸ்டுடியோவில் கொடுத்து க்ரியேட் பண்ணி அதை சுகன்யா அத்தைக்கே அனுப்பியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சுகன்யா எங்கேருந்து வந்தா, அவளுக்கு தெரியுமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, சுகன்யா அத்தைக்கு அதை அனுப்பினிட்டு என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து அவங்க காமிச்சாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத நானே இல்லைன்னு அவங்களே நம்பலை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி நம்புவாங்க, நான் எதுக்கு உன் பொய் சொல்ல போகிறேன் அப்படின்னு அவங்க யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இவரும் அதை தான் சொன்னார், கல்யாண மண்டபத்து முன்னாடியே இந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், மாப்பிள்ளையோட நம்பருக்கு அவரோட ஃபோன்லேயே அவர் பார்க்குற மாதிரி அனுப்புவேன், உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட நம்பரும் என்கிட்ட இருக்குது, அவங்க எல்லாருக்கும் அனுப்பி வைப்பேன், பார்க்கலாமா நீ சொல்கிறத நம்புறாங்களா நான் சொல்கிறத நம்புறாங்களான்னு அப்படின்னு என்னை ரொம்ப மிரட்டினான். ஆனாலும் என்னால் எதுவுமே பண்ண முடியல. வீட்டில் யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணுச்சு, அண்ணிங்க கிட்ட சொல்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அண்ணனுங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு அவங்க கிட்ட போகும்போது அம்மா அங்கே கரெக்டாக வந்துட்டாங்க. அதனால் அண்ணனுங்க கிட்டேயும் சொல்ல முடியல. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சுகன்யா அத்தை ஐடியா கொடுத்தாங்க.
நீ பேசாமல் மன்னிப்பு கேட்டுரு, தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஏதோ நான் உன் கூட பழகுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுரு அப்படின்லாம் சொல்லி என்கிட்ட அட்வைஸ் பண்ணாங்க. ஆனால் சுகன்யா அத்தையுமே இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. குமார் கூட அவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சுகன்யாவுக்கும் பங்கு இருக்கா அப்படின்றாங்க. அவங்க தான் முக்கியமாகவே நானும் அவரும் பேசிக்கிறதுக்கு உதவி பண்ணது. ஆரம்பத்தில் எனக்கு பிடிச்சிருந்தப்போ நான் பேசினேன், அப்போ உதவி பண்ணாங்க. ஆனால் பிடிக்கல, நான் விலகிட்டேன். என் அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லும்போது கூட அவன் கூட பேசு, அவன் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு என்னை நிறைய டார்ச்சர் பண்ணாங்க. அதனால கூட நான் அந்த விஷயத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. திரும்பவும் நான் பேசக்கூடாதுங்கிற முடிவில் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அப்போ வரைக்கும் இவர் நல்லவர் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஃபோட்டோவை இப்படி மாஃபிங் பண்ணி எனக்கே அனுப்பி என்னை டார்ச்சர் பண்ணுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சினிமாவில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியலன்னு இருக்கும்போது நலங்கு வைக்கிறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. நலங்கு ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. அப்போவுமே நான் ரொம்ப பதற்றமாக தான் இருந்தேன். அப்போது திரும்பவும் நான் புடவையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக உள்ளே போகும்போது சுகன்யா அத்தை வந்து குமார் கால் பண்ணியிருக்கான்னு சொல்லி ஃபோனை கொடுத்தாங்க. என்ன கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் ரொம்ப கோலாகலமாக போயிட்டுருக்கு போல அப்படின்னு நக்கலாக கேட்டான். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. திரும்ப திரும்ப அந்த விஷயத்தவே சொல்லி என்னை மிரட்டிக்கிட்டு இருந்தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் நீ அவன் கூட போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்து. இல்லை, நான் அதுக்காகலாம் அவர் கூட போகலை, ஒரே ஒரு முறை நேரில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். எனக்கு அது ஒரு ட்ராப்புன்றது அப்போ தெரியல, நான் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஆனால் நானாக போகலை, நான் போக மாட்டேன், வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன்னு தான் சொன்னேன். சுகன்யா அத்தை தான் அவன் ஏதாவது கிறுக்குத்தனமாக பண்ணி வைக்க போகிறான், நீ போய் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை இப்போவே முடிச்சுட்டு வந்துரு, இல்லைனா உன் வாழ்க்கை முழுக்க இது துரத்திக்கிட்டே இருக்கும். சதீஷுக்கு இந்த ஃபோட்டோவெல்லாம் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாருன்னு சொன்னாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் இல்லை அப்படிங்கிறத அத்தையே நம்பலை, வேற யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்துருச்சு. அதனால யாருக்கும் தெரியாமல் அத்தை தான் என்னை அங்கேருந்து குமாரை பார்க்கறதுக்கு அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவளும் நீ உன்னை காணும்னு தானே தேடிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்ககிட்டலாம் வந்து கேட்டாலே குமார் எங்கன்னலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாம் கேட்டா அப்படின்னு நம்ம சக்திவேலும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அரசி சொல்கிறாங்க, தெரியல, ஆனால் யார்கிட்டயும் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அவங்க ரொம்ப சேஃப் கேம் ஆடி இருக்காங்க. நான் இவரை பார்த்துட்டு மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், அங்கே எல்லாரும் எனக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் கிளம்பும்போது நான் விரிச்ச வலையில வந்து சிக்கிட்டேன் அப்படின்னு பயங்கரமாக சிரிச்சாங்க. பயந்து நான் கிளம்பி ஓட ஆரம்பித்தேன். ஆனால் எதிரில் ஒரு கார் வந்துச்சு. ஆனால் அவங்களும் இவங்களோட ஆளு தான் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாமல் போயிருச்சு. அவங்க என்னை கடத்தி அந்த காரில் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக அங்கே என்னை வச்சுட்டு இருந்தாங்க, கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. நான் பேசக்கூடாதுன்னு வாயையும் துணியை வச்சு அடிச்சு வச்சுருந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறதில்ல, உன் மேலே என் விரல் கூட படாது, ஆனால் நைட்டு ஃபுல்லாக நீ என் கூட இருந்தேன்னு கல்யாண மண்டபத்து முன்னாடி மாப்பிள்ளை முன்னாடி உங்ககிட்ட அவங்க கிட்ட வந்து இதை சொன்ன அப்படின்னா உன்னை எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், நான் நினச்ச மாதிரி உன் குடும்பத்தையும் உன்னையும் அவமானப்படுத்தினேன் அவமானப்படுத்திடுவேன் அப்படின்லாம் சொல்லி அதே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கார்ல கூட்டிட்டு வரும்போது வேற வழியே இல்லாம அந்த பேக்கெட்ல இருந்த தாலி கீழே எடுத்து வச்சிருந்தாரு, அவர் உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிற கேப்ல அதை எடுத்து நான் கழுத்துல கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி முத்துவேலுக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி போட்டோவை மாஃபிங் பண்ணதுக்காக ஏற்கனவே அடிச்சாரு. அப்படி பண்ணி ஒரு பொண்ணை மிரட்டி வர வச்சு கல்யாணம் பண்ணியிருக்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, நீ கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்க அப்படின்னு நான் இத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கல்யாணமும் பண்ண மாட்டேன், ஆனால் அந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடி வெளுத்துடுறாரு முத்து. எங்க அந்த சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. எதிர்த்த வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதானே அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அவள் போய் போய் வந்துட்டு இருக்கும்போதே நான் நினச்சேன் ஏதோ வே மோசமான ஒரு வேலையை பார்க்க போறான்னு, அவள் பார்த்து வச்சிருக்கிற வேலை தானே இது அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா சின்ன வயசுலேருந்து அவனை பார்த்துட்டு இருக்க, அவனை உனக்கு பிடிக்கவே பிடிக்காது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே பிடிக்காது, இத்தனை வருஷம் இல்லாமல் திடீர்னு அவன் மேலே காதல் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பழி வாங்குறதுக்கு தான் என் பின்னாடி சுற்றுறாங்கன்னு எனக்கு தெரியாமல் அவர் ஏன் என் பின்னாடி வராருன்னு திரும்ப திரும்ப நான் கேட்டேன். எனக்கு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், நம்ம கல்யாணம் மூலமாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரட்டும்னு சொன்னார். அதை நான் நம்பி தொலைச்சிட்டேன், அதனால தான். மற்றபடி அவரை நான் திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டேன். நிறைய முறை நான் திட்டி அனுப்பியிருக்கேன், என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணட்டுமான்னு மிரட்டியிருக்கேன், அவரவே வேணா கேட்டு பாருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. குமாருக்கு திரும்பவும் அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இவங்க என்ன நடந்தாலும் சரி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், சரியாயிரும். கதிரும் ராஜியும் அப்படிதான் எதிரும் புதிருமா இருந்தாங்க, இப்போ சந்தோஷமா வாழலையா, அந்த மாதிரி இவங்களும் வாழ்ந்துருவாங்க அப்படின்னு. அவங்க எதிரும் புதிருமா இருந்தாலும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நமக்கே தெரியாம அவங்க காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா நம்ம முன்னாடி எதிரும் புதிருமா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கிறாங்க. பட் இங்க அப்படி இல்லையே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. பயங்கர கோவமா இருக்காரு குமார் மேல. இப்படி ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கானே, என்ன பண்றது, இந்த விஷயத்தை பத்தி எப்படி நான் பாண்டியன் கிட்ட பேசுறது, ஏற்கனவே கோமதி உங்க வீட்டு பையனால எங்க வீட்டுல நடக்கிற கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டா. அதே மாதிரி பாண்டியனும் உங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கா, ஆனா எங்க வீட்டு பிள்ளை உங்க வீட்டுல நல்லா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு போனா. நானுமே அதை தான் சொல்லிட்டு வந்தேன். அப்படியெல்லாம் இருக்கும்போது யோசிச்சு பாரு நான் எப்படி பேசுறது அங்கே போய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு முத்து. வெளியே இருந்துட்டு நம்ம பாண்டியனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, எல்லாருமே சொல்லிட்டாங்க. அம்பா சமுத்திரத்துக்கு நம்ம குமார் வந்த விஷயம் முதற்கொண்டு சொல்லிட்டாங்க எல்லாருமே. இப்போ அரசியை கூட்டிட்டு வர்றதா என்ன, அரசி விஷயத்துல என்ன முடிவெடுக்க போறோம் அப்படின்னு டிஸ் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளியே வேகமா வராரு. பயங்கர ஆவேசம், அதாவது தன்னோட பொண்ணோட வாழ்க்கை இப்படி மோசமான நிலைமைக்கு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு ஆவேசத்துல ஒரு அப்பாவோட வேதனை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பயங்கர கோபத்தோடையும் வெறியோடையும் வெளியே வந்துட்டு எப்பா அரசி அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா கூப்பிடுறாரு. அரசி ஓடி வராங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அரசியவே பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அரசி வந்த உடனே பாண்டியன் முன்னாடி நிக்கிறாங்க. என்ன காரியம் பண்ணியிருக்கிற நீ, எதுக்கு இந்த மாதிரி பண்ண, அவன் உன் கழுத்துல தாலி கட்டல, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல, அவன் என்னை கடத்திட்டு போயிட்டான்னு நீ ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா நான் வந்து இந்த விஷயத்த என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருப்பேன். அட சதீஷ் கல்யாணம் பண்ணலை அப்படின்றதுக்காக உன் வாழ்க்கை அப்படியே இருந்துருமா? அதில் எனக்கு என்ன அவமானம் இருந்துட போகுதுன்னு அவர் தேவையில்லாததெல்லாம் சொன்னாங்கல்ல, அதனால தான் நான் பயந்துட்டேன். ஒருவேளை நீங்கள் என்னை நம்ப மாட்டீங்களோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூட சொன்னீங்கல்லப்பா, இனி யாரையும் நான் நம்ப மாட்டேன் என் வாழ்க்கையில், பெத்த பிள்ளைங்கள நம்பவே கூடாதுன்னுலாம் சொன்னீங்கல்ல, அதனால தான் அவங்க அவங்க சொல்கிறத நீங்கள் நம்பிடுவீங்களோன்னு நான் பயத்தில் தான் நான் தாலியை எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு நடந்து முடிஞ்சதை விட்டுட்டு நடக்க போகிறத எதையாவது பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நடக்க போகிறத பற்றி என்ன பேசுறது? ஆரம்பத்துலேருந்து நான் சொன்னேன், என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது உங்கள் பையனால் அப்படின்னு. நீங்களும் சரி ஓகே அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் உங்கள் பையன் எவ்வளோ மோசமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு. ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகலையா என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பையன் தாலி கட்டி முறைப்படி பொண்டாட்டியாக கூட வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அங்கே எதுவுமே நடக்கல. ஆனால் நீங்கள் என் பொண்ணோட வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருக்கீங்க குடும்பமாக சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அரசி எல்லாரும் முன்னாடியும், ஏன்பா அவனை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்க, அவனை நல்லவனா கெட்டவனான்னு கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா? அவன் சொல்கிறத நம்பி எதுக்குப்பா அவன் கூட போனேன் அப்படின்னு. இதெல்லாம் தான் ஏற்கனவே பேசியாச்சே, எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு அப்படின்னு அரசி நம்ம சுகன்யா சொல்கிறாங்க. சுகன்யாவை பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை தான் ஃபர்ஸ்ட் அடி வெளுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு முத்துவேல் கத்துறாரு. அவ என்ன பண்ணா அப்படின்னு பா கோமதி கேட்குறாங்க. அவ என்ன பண்ணாளா? அவ தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அன்னைக்கு குமார் அரசியை கடத்திட்டு போகிறான் அப்படின்னா அவன் தைரியம் வந்து வீட்டுக்கு வந்து கடத்திருக்கவே முடியாது. நீங்கள் தெ உங்களுக்கு தெரியும் தானே குமார் என்ன அன்னைக்கு வீட்டில் வந்து கடத்திட்டு போனானா, இவ தானே வெளியே போயிருக்கா, அப்போ எப்படி வெளியே போனா, அதை கேட்டிங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுப்பா அரசி, எல்லாரும் கேட்குறாங்கல்ல சொல்லு அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. சுகன்யா அத்தை தான் நான் வெளியே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லிடுறேன் இவர் மிரட்டினதை அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன். சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை, சந்தோஷமாக இருக்கிற வீடு ரொம்ப சோகமாக மாறிடும், அதனால நீ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு என்ன அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு கூப்பிட்டான்னு சொல்லி என்ன அவங்க அவங்க தான் அனுப்பி வச்சாங்க யாருக்கும் தெரியாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா பக்கம் எல்லாரும் அட் அ டைமில் திரும்புகிறாங்க. சுகன்யா அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அவன் தேவையில்லாமல் மிரட்டினா ஏதாவது ப ஆயிடுமோன்னு பயந்துட்டேன். இவங்க ரெண்டு பேரும் கண்டமேனிக்கு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை என் ஃபோனுக்கு அனுப்பி இங்கே பாருங்க நான் இந்த ஃபோட்டோவெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டுவேன் அப்படி இப்படின்னு சொன்னான் அப்படின்னு நம்ம சுகன்யாவே சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு நம்ம குமார் ஒரு பக்கம். இப்போ அரசி இருந்துட்டு, அத்தை நான் தான் அன்னைக்கே சொன்னல அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் இல்லைன்னு அப்படின்றாங்க. நம்புற மாதிரியா இருந்துச்சு அப்படின்னு அந்த ஃபோட்டோவை எடுத்து சுகன்யா காமிக்கிறாங்க எல்லார்கிட்டையுமே. அதை பார்த்த உடனே அரசி பயந்ததுல என்ன தப்பு, இங்கே பாருங்க, இதை பார்த்தா யார் எந்த பொண்ணு பயப்படாமல் இருப்பா, இந்த மாதிரி கல்யாணம் ஆக போகிற பொண்ணுக்கிட்ட இந்த ஃபோட்டோவை காமிச்சு மிரட்டினா எந்த பொண்ணு தான் பயப்படாமல் இருப்பா, இப்போ தெரியுதா யார் பக்கம் தப்பு இருக்குன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்னு தான் அவர் முத முத என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. நான் அதை நம்பி தொலைச்சிட்டேன், அதனால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு திரும்ப திரும்ப தலையை தலையை அடிச்சுக்கிட்டு நம்ம அரசி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, எதுக்கு நடந்து முடிஞ்சதை பற்றி பேசிக்கிட்டு நடக்க போகிறத பேசலான்னு நீங்கள் தானே சொன்னீங்க. என் பிள்ளையை அனுப்பிடுங்க, என் பிள்ளை என் வீட்டிலே இருக்கட்டும், கஷ்டமோ நஷ்டமோ நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அரசி இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அரசி வந்து யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்பா உங்களுக்கு அவமானமே இருக்குமே அப்படின்னு தான் நான் இந்த பொய்யவே சொன்னேன் அப்படின்னு. அதாவது குமார் வந்து அவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி என்ன ஏமாத்தினாரு என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக. நான் ஒரு பொய்யை சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சேன், இதில் வேற எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்துச்சு நடக்கலைங்கிறதெல்லாம் இப்போ பேச்சு இல்லை, இதுக்கு மேலே நீ அங்கே கஷ்டப்பட வேண்டாம், நீ என்னை பற்றி யோசிச்சிருக்க, குடும்பத்தை பற்றி யோசிச்சிருக்க, நான் அவமானப்படுவேன்னு நினச்சிருக்கேன், பழி வாங்கின பழி வாங்கணும்னு நினச்சவனை பழி வாங்கணும்னு நினச்ச எல்லாமே சரிதான், ஆனால் உன் வாழ்க்கையை பற்றி யோசிச்சியா அரசி, இதை பற்றி நீ உன் அண்ணனுங்க கிட்டேயாவது சொல்லியிருக்கணும், ஏன் அண்ணிங்க கூட எப்பவுமே ஒட்டுண்ணி மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பியே, அவங்க கிட்டயாவது நீ சொல்லியிருந்திருக்கலாம், உங்ககிட்ட உனக்கு யார்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அவங்க கிட்ட சொல்லியிருந்திருக்கலாமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ஓன அழுகுறாரு, தன் பிள்ளையோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அழாதீங்கப்பா அப்படின்னு. சரி வா வீட்டுக்கு போலாம் வா, இனிமே நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு பாண்டியன் கூப்பிடுறாரு. ஆனா அரசி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பா இல்லப்பா நான் வரமாட்டேன், இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க வீட்டில் இருக்கிற யாருமே வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆம்பளை இல்லை அவங்களுக்கு தான் அவமானம் இந்த விஷயத்த வெளியே சொன்னா, அதே மாதிரி நீங்களும் வெளியே சொல்ல முடியாதுப்பா, நம்ம பொண்ணை இப்படி ஏமாத்தி கடத்திட்டு போயிட்டான், அதனால அவளை கழுத்துல தாலி கட்டிக்கிட்டான்னு எப்படிப்பா சொல்ல முடியும், தனித்தனியா ஒரு ஒருத்தங்களுக்கும் போய் நடந்தது என்னன்னு விளக்கம் கொடுக்க முடியுமா, அப்படியெல்லாம் முடியாதுல்ல. நான் இப்போ உங்க வீட்டுக்கு வந்துட்டு, அதாவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் கேட்குறவங்களுக்கு விளக்கம் கொடுத்து தான் ஆகணும், அதனால தான் நான் சொல்றேன் நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனது ஆயிடுச்சு, சரி ஓகே, ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குல்ல கல்யாணம் பண்றதுக்கு, புருஷன் பொண்டாட்டியா மூணு வாரம் வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு, நாங்க புருஷன் பொண்டாட்டி பொண்டாட்டியெல்லாம் வாழலை அப்படின்னு அரசி சொல்றாங்க. ஊரை பொறுத்த வரைக்கும் நீ பேசிட்டு இருந்தல, நானும் ஊரை பொறுத்த வரைக்கும் தான் சொல்றேன், இப்போ நம்ம முறைப்படி ரிசப்ஷன் மாதிரி வச்சு த முறையா தாலி கட்டிடலாம் அப்படின்னு சொல்றாரு நம்ம முத்துவேல். அதுக்கு மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்றாங்க. பாண்டியன் சொல்றதுக்கு முன்னாடியே என்ன சொல்ற, ஏன் முடியாதுன்னு சொல்ற, இந்த வீட்டில தான் இருப்பேன்னு சொல்றல்ல நீ அப்படின்றாங்க. ஆமா இருப்பேன் தான், ஆனா உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டேன், இப்போ வேணா அவனை பிடிக்கலன்னு சொல்ற, ஆனா ஆரம்பத்துல அவனை காதலிக்க தானே செஞ்ச அப்படின்னு சொல்றாங்க. நான் எங்க காதலிச்சேன், அவங்க இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பொய்யான ஒரு கதையை உருவாக்கி அதை என்னை நம்ப வச்சிருக்காரு, அதுதான் உண்மையை தவிர நான் அவரை காதலிக்கல, காதலி காதல் கொஞ்சமாவது இருந்திருந்தா நான் அவரை கஷ்டப்படுத்திருப்பேனா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குமார் இருந்துட்டு திரு திரு முழிக்கிறாங்க, பெரியப்பா நான்லாம் அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா அப்படின்னு ஓங்கி பல்லார் பல்லார் நரையிறாங்க. பாண்டியனுக்கும் அரசியா அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாம் எந்த விருப்பமும் கிடையாது. பட் அவங்க கேட்குறாங்க, சரி அரசியும் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றா அப்படின்னும் போது வேற என்ன பண்றதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்ன நடந்தாலும் சரி நான் பாத்துக்கிறேன் நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு பாண்டியன். நம்ம அரசி ஒத்துக்கல. இப்போ முத்துவேல் டைரக்டாவே கேட்குறாரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். அரசி முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் எப்பவுமே ஒத்துக்க மாட்டேன்னு ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பிள்ளையோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டானே படுபாவி, இவன் எல்லாம் நல்லா இருப்பானா அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சபிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம கோமதி. இவங்க நம்ம மீனாவும் ராஜியும் இருந்துட்டு அவங்க பண்ணின எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்துச்சு, இப்படியெல்லாம் பண்ணாங்க, என்னமோ சுகன்யா வந்து சுகன்யா சித்தி வந்து என் விஷயத்தில் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நீங்கள் நம்பிட்டீங்கல்ல மாமா, ஆனால் அன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா? காலேஜுக்கு குமாரை கூட்டிகிட்டு வந்ததே சுகன்யா சித்தி தான். ஆனால் நான் சொன்னால் அன்றைக்கி நீங்கள் யாருமே நம்பலை, என் மேலே பழியை திருப்பி போட்டுட்டாங்க. ஆக்சுவலாக நான் அன்றைக்கி எதுவுமே பேசலை, நீங்கள் அவ பாட்டுக்கு இருக்கிறா அரசி, நீங்கள் ஏன் குமாரை கூட்டிகிட்டு வரீங்கன்னு தான் நான் கேட்டேன். மற்றபடி அன்றைக்கி பெருசாக எதுவுமே நடக்கலை, உங்கள் பிள்ளைங்க தான் கூட இருக்கு இருந்தார், நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா ஆவேசமாக பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு ஏன் இவ்வளோ ஒரு எண்ணம்? என் குடும்பமும் நாங்களும் உனக்கு என்ன பாவம் பண்ணோம்? உன்னை நல்லபடியாக தானே பார்த்துக்கிறோம், பழனியை எப்படி பார்க்குறோமோ அப்படி தானே உன்னையும் பார்த்தோம், ஏன் இப்படி ஒரு அசிங்கமான வேலையை பார்த்த அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. நான் பயந்துட்டேன் அத்தாச்சி, நான் வேணும்னு பண்ணலை, அரசியோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைப்பேனா? ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு சப்போர்ட் பண்ண நினச்சேன், அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாதிரிலாம் அவன் பிளான்ல இருப்பான்னு எனக்கு அப்போ தெரியாது, தெரிஞ்சதுனால தான் நான் ரொம்ப பயந்தேன். இப்போவும் மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்றான்னு நினச்சி நான் அரசி அனுப்பி வச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அவங்க அப்படியே ஜகா வாங்க பார்க்குறாங்க. சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு. நீங்கள் வந்து எங்கள் வீட்டு பொண்ணை உங்கள் பையன் கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணப்போ எனக்கும் அப்படி தானே இருந்திருக்கும். என்னதான் உங்கள் வீட்டில் அவன் நல்லபடியாக வாழ்றா அப்படின்னா கூட இந்த விஷயம் உங்கள் பொண்ணு வெளியில் சொல்லலைன்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. இன்னமும் அந்த பொண்ணு எங்கள் வீட்டில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பா அப்படின்னு நினச்சிக்கோங்க. அவள் எங்கள் வீட்லேயே இருக்கட்டும். எனக்குமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் உங்கள் பையனுக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஐடியாவிலே இல்லை. ஒரு வேளை இப்படி ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அவமானத்தை பற்றி யோசிக்கவே மாட்டேன், என் பொண்ணை கூப்பிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணு பெற்றவங்களுக்கு அப்படி தான் இருக்கும் ஆவேசம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யோசிச்சு பாருங்க, பின்னாடி நடக்க போகிற விஷயத்த யோசிச்சு பாருங்க அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் தான் நாசம் பண்ணிட்டீங்க, ஒன்றும் இல்லாதவனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அப்போது நம்ம கோமதி வந்து பொங்கி எழுந்துடுறாங்க. அவங்களால பொறுமையாகவே இருக்க முடியறதில்ல. என்ன பேசிட்டு இருக்கேன்னு நீ என்ன பேசிட்டு இருக்க? என் பையன் உன் பொண்ணை தேடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினைக்கிறியா? இல்லை உன் பொண்ணு பின்னாடி சுற்றிக்கிட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறியா? என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? தெரியாமல் பேசாத சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடியே நீ எதுக்கு இவ்வளோ ஆவேசப்படுற அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. சும்மா இருங்க நீங்கள், என்ன ஆவணா ஊனா என் பசங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் பிள்ளைங்க அஞ்சுமே தங்கம், உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுங்கிறத பற்றி சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு இங்கே நிற்கிறாளே ராஜி, அவள் கண்ணன் ஒரு ஒரு பையனை காதலிச்சுக்கிட்டு இருந்தா, அவன் கூட ஓடி போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தா. அப்போது அந்த பையன் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் ஆட்டி போட்டு கூட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் அப்போ திருச்செந்தூர் போயிருந்தோம், ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். அப்போ தங்கி இருக்கிற சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்ததை நாங்கள் பார்த்துட்டோம். அதனால தான் எங்கள் கூட பாக்கியலட்சுமி இருந்தாங்க, அவங்க தான் இந்த கல்யாணத்தவே நடத்தி வச்சாங்க. நான் பண்ணனா அது தப்பாக போயிருங்கிறதுனால அவங்கள நான் பண்ண வச்சேன். உங்கள் பொண்ணை அவன் நிர்கதியாக விட்டுட்டு ஓடுறதுக்கு பார்த்தான். என்னதான் ஒருத்தன் கூட ஓடி போய் அவன் வேண்டான்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி அவன் பொண்ணு சொல்லியிருந்தாலும் நீங்கள் அவளை நம்பியிருப்பீங்களா? அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்துட்டான்னு தானே நம்பியிருப்பீங்க. கூட்டிகிட்டு போனவன் பிள்ளைய எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்கிறத நீங்கள் முழுசாக நம்பியிருப்பீங்களா? ஆனால் அந்த பிள்ளைக்கும் அசிங்கம், உங்களுக்கும் அசிங்கம், தூக்கில் தொங்கியிருப்பீங்க. அப்போது அந்த சுச்சுவேஷனில் ராஜி மட்டும் திரும்ப வீட்டுக்கு வந்திருந்தாள்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் என் பையனை விருப்பமே இல்லை, அர ராஜினா அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது, நம்ம கதிர்னா ராஜிக்கு பிடிக்காது, அப்பையும் அவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் நாங்கள் தான் முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தி வச்சு என் புருஷனுக்கு கூட இன்னும் இந்த விஷயத்த சொல்லாமல் பாதுகாத்துட்டு இருக்கேன். எங்களை பார்த்து என்ன பேசுறீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்கிருக்கேன் பா காப்பாற்றிருக்கேன் சீரழிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே, அதாவது ஒட்டுமொத்த குடும்பமும் மீனா கதிர் ராஜியை தவிர ஒட்டுமொத்த குடும்பமும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காரியம் பண்ணியிருக்கிறா இவ, ஏன் இவ்வளவு நாளாக இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம ஆமாவா அப்படின்னு பாண்டியனும் நம்ம முத்துவேலும் ராஜியை பார்த்து ஆமாவான்னு கேட்குறாங்க. அவங்களும் ஆமா அப்படின்னு தலை குனிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எல்லாரும் என்ன பேசி இந்த விஷயத்துல முடிவெடுக்க போறாங்க, ஒருவேளை கோமதி நம்ம குடும்பத்துக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாளே அப்படின்னு நம்ம முத்துவேல் மன்னிச்சு ஒன்றா ஆயிடுவாங்களா, அதாவது ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்ந்துருமா, ராஜியும் சரி அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கட்டும், என்னைக்கு அவங்களுக்கு பிடிக்குதோ அன்னைக்கு சேர்ந்து வாழட்டும், மற்றபடி சும்மாவே இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லையா அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கட்டும், எப்போ அவங்களுக்கு பிடிக்குதோ அப்போ கல்யாணம் பண்ணட்டும், குமார் திருந்தணும் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் அர அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பற்றி யோசிக்கிறது அப்படின்லாம் பேச போகிறாங்களா, இல்லை நடந்து முடிஞ்ச இந்த விஷயத்துக்கு பாண்டியன் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு, இத்தனை நாள் ஏன் என்கிட்ட சொல்லுறேன்னு கோமதி கிட்ட சண்டைக்கு போவாரா, என் பையன் வாழ்க்கையை பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எதுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அப்படின்னு சண்டை போட்டு பயங்கரமாக பிரச்சனை ஆக போகுதா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.